வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து சங்குப்பூ டீ தாங்க. டீயே வந்து அட்டகாசமாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டாண்டையே செடி இருக்குதுங்க. நல்லா ஒரு 10-15 பூவுக்கு வந்து பூத்துது. காலையிலவே போட்டு கொடுத்தேங்க என் பையனுக்கு. மொத்தம் பூ கிள்ளிட்டேன். அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க இது. நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு சங்குப்பூ வந்து நல்லா அலசிக்கோங்க. அலசி எடுத்துருங்க. இன்னொரு பாத்திரம் அடுப்பு மேலே வைங்க. நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோ பெனிஃபிட்டுங்க இந்த சங்குப்பூ டீ. சளி இருமல் எதுவும் வர இதயத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இந்த டீ. நீங்கள் உங்களுக்கு சங்குப்பூ வந்து டெய்லி கிடச்சா கூட 4 பூ போட்டு கூட டீ வச்சு குடிக்கலாம், அவ்வளோ நல்லது. இதில் வந்து நாங்கள் தேன் ஊற்றி தாங்க கலக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்ட மிளகு, சீரகம், இஞ்சி போட்டு கூட குடிக்கலாம். அதுவும் சளி கட்டுப்படுத்தலாம். சர்க்கரை மட்டும் போடாதீங்க. தேனுன்னா வெல்லம்னா போட்டு குடிங்க, சர்க்கரை மட்டும் போட்டு குடிக்காதீங்க. உங்களுக்கு இந்த டீ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.